அப்ப வங்கிக்கு கட்ட வேண்டியது எல்லாமே உங்க தலையில வந்து விழுந்துரும், இன்சூரன்ஸும் கிடைக்காது, வண்டி டோட்டலா லாஸ் அப்படிங்கிற அந்த டேமேஜ் எல்லாம் போகும்போது அந்த இன்சூரன்ஸ் கம்பெனில இருந்து பணம் அந்த பேங்க் லோனையே போய் அடைச்சிரும். ஆனா நீங்க இன்சூரன்ஸ் போடாம லோனும் போட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா வாகனமும் பாதிக்கப்பட்டு மன உளைச்சலுக்கும் ஆளாகி அந்த பேங்குக்கு கட்ட வேண்டிய லோனும் கட்ட முடியாம போயிடும். மூணாவது, உங்க குடும்பம் தான் முக்கியமானது. குடும்பம்னா என்ன அப்படின்னா, நீங்க உங்க குடும்பத்தாருக்காக தான் வாழ்றீங்க. அப்ப நீங்க வாகனத்துல போறீங்க, இன்சூரன்ஸ் போட்டிருந்தீங்கன்னா தான் அந்த வாகன இன்சூரன்ஸோட சேர்த்து உங்களுக்கான இன்சூரன்ஸும் அதுல கவர் ஆகும், விபத்து காப்பீடு. வாகன இன்சூரன்ஸ் போடாம நீங்க ஓட்டிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான காப்பீடும் அதுல கிடைக்காம போயிடும். இதனால வாகன விபத்துல நமக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டாலோ அசௌகரியங்கள் ஏற்பட்டாலோ நம்மளோட குடும்பமும் அதுல பாதிக்கப்படும். அதான் நான் அந்த குடும்பம் அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு சொன்னேன். கடைசியா மனசு, நம்ம மனசு கான்பிடென்ட்டோட நம்ம யாரையும் கண்டு அச்சப்படாம, நம்ம வந்து டிராபிக் போலீஸை பார்த்து பயப்படாம, நம்ம வந்து இன்சூரன்ஸ் இருக்குன்ற அந்த ஒரு மன நிறைவோட ஓட்டுறோம் பார்த்தீங்களா, அதான் மனசு. இந்த நாலு விஷயம் தான் நீங்க இன்சூரன்ஸ் போடுறதுனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பெனிஃபிட் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம்.
இது போன்ற தொடர்ச்சியாக இன்சூரன்ஸ் சம்பந்தமான தகவல்களை நீங்க அறியணும் அப்படின்னா நம்முடைய யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்க தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் வாகனம் எங்கள் பாதுகாப்பு. நன்றி.